தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கேயம் தொகுதி இடைத்தேர்தல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். காங்கேயம் தொகுதி இடைத்தேர்தல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரே நேரத்தில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டார். காங்கேயம் மற்றும் பர்கூர் தொகுதியில் போட்டியிட்டார். அப்பொழுது ராஜீவ்காந்தி தேர்தல் பிரச்சாரத்திற்கு தமிழகத்திற்கு வந்தபொழுது ஸ்ரீபெரும்புதூரில் அவர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சூழ்நிலையில் தேர்தல் நடைபெற்றது. இரண்டு தொகுதிகளிலும் செல்வி ஜெயலலிதா வெற்றி பெற்றார். அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அவர் பர்கூர் தொகுதியை தக்க வைத்துக் கொண்டு காங்கேயம் தொகுதியை சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். காங்கேயம் தொகுதியில் அதிமுகவை சார்ந்த ஆர்.எம். வீரப்பன் கல்வி அமைச்சர் இடைத்தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஆனால் திமுக வேட்பாளராக மாவட்ட செயலாளர் கணேசமூர்த்தி வேட்புமனு தாக்கல் செய்தார். அவர் உதயசூரியன் சின்னம் கோரிய அந்த மனுவை தாக்கல் செய்வதற்கு காலதாமதம் ஆகிவிட்டதால் திமுக வேட்பாளருக்கு சுயேட்சை சின்னம்தான் வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் திமுக தேர்தலில் போட்டியிட மறுத்துவிட்டது. இறுதியில் ஆர்.எம். வீரப்பன் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஏனென்று சொன்னால் களத்தில் எதிர்க்கட்சிகள் இல்லை. முக்கியமான எதிர்க்கட்சியான திமுகவை தேர்தலை புறக்கணித்து விட்டது. ஆர்.எம். வீரப்பன் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொண்டார். ஆர்.எம். வீரப்பனை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காகவே திமுக தலைவர் கருணாநிதி செய்த சூழ்ச்சி என்பது பின்னாளில் தெரிய வந்தது. இதை அறிந்த செல்வி ஜெயலலிதா ஆர்.எம். வீரப்பனை அமைச்சர் பதவியிலிருந்தும் கட்சியிலிருந்தும் நீக்கினார். காங்கேயம் தொகுதி இடைத்தேர்தல் ஒரு மிகவும் ஒரு பரபரப்பான ஒரு இடைத்தேர்தல் என்று சொல்லலாம்.